நண்பர்களே, நான் உங்கள் Karna EXPRESS YouTube channel. வணக்கம் நண்பர்களே. நண்பர்களே அனைவருக்கும் மாலை நேரம் வணக்கம். இப்போ கூட்டேரிப்பட்டு நெருங்கிட்டோம். ஒரே மழை, நல்ல மழை பெய்யுது நண்பர்களே. கூட்டேரிப்பட்டு அடுத்து திண்டிவனம். மழை ஆரம்பிச்சிச்சு, நல்ல மழை பெய்யுது. மார்கழி மாதமே மழை பெய்யுது. என்ன சொல்கிறது, என்ன நடக்குதுன்னு தெரியல நாட்டில். மார்கழி மாதம்லாம் மழையே பெய்யாது. இப்போ மார்கழியில் மழை பெய்ய ஆரம்பிச்சிச்சு. நல்ல மழை நண்பர்களே. கூட்டேரிப்பட்டு விழுப்புரம் மாவட்டம் கூட்டேரிப்பட்டு வந்துட்டோம். கட்டாசம் நெருங்கும் போதே மழை வரவேற்கிறது. நண்பர்களே, கூட்டேரிப்பட்டு பிரிட்ஜு வந்து ஒரு சைடு ஓப்பன் ஆகிடுச்சு.
பரவாயில்ல, கொஞ்சம் குயிக்காக தான் அந்த வேலையை முடித்தாங்க. பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் வண்டி வருது. ஆல்ரெடி ரெண்டு பக்கம் ஓப்பன் பண்ணிட்டுக்கிறாங்க நண்பர்களே. பரவாயில்ல, நைட்டில் டிராஃபிக் ஆகிங்கந்து அப்புறம் ரெண்டு பக்கம் வண்டி வருது. கூட்டேரிப்பட்டு மேம்பாலம் ரெடி ஆகிடுச்சு. அப்புறம் வெடிகாலத்துலேயே நைட்லேயே டிராஃபிக்கு பயப்பட தேவையில்ல. கூட்டேரிப்பட்டு மேம்பாலம் மழையில் கூட வேலை செஞ்சுக்கிறாங்க. பரவாயில்ல, ரெண்டு பக்கமும் ட்ராக் தந்துட்டு இருக்கிறாங்க நண்பர்களே.